நம்ம முதலமைச்சர் அனைத்து கட்சி கூட்டத்தை ஒன்று ஆர்கனைஸ் பண்ணுறாருங்க. தமிழ்நாட்டில் என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது, என்னென்ன திட்டம் கொண்டு வராங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் எலெக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுற எல்லா கட்சியினர்களையும் கூப்பிட்டு வச்சு பேசுகிறாருங்க. தமிழ்நாட்டின் மூன்றாவது கட்சி அப்படின்னு தன்னைத்தானே சொல்லிக்கும் நாத்தாக்கா யாரு கூடிய கூட்டணி இல்லாமல் 36 லட்சம் வாக்க வாங்கினா நாத்தாக்கா தமிழ்நாடு அரசு நடத்திட்டு இருக்கிற திமுக மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நாங்கள் தனியாக போராடிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்குது. சரி, தனியாக போராடிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. என்ன போராட்டம் பண்ணீங்க அப்படின்னு கேட்டால், விஜயலட்சுமியும் சீமானையும் பற்றி ஏதாவது யூடியூபர் பேசுனா உடனே அவன் மேலே போய் வழக்க தொடுப்போம். இப்போ பாருங்க, அந்த இஷ்யூவை பற்றி எங்களால் பேச முடியாமலே போயிடுச்சு. ஏன்னா வழக்கு கஞ்சா சிங்கம் அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு தகுதி இல்லை, வழக்குக்கு அஞ்சரை சிங்கமாக மாறிட்டோம். அதனால விஜயலட்சுமியும் சீமானையும் பற்றி பேசினா தமிழ்நாட்டின் ஒரே தனி கட்சி மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சி, 36 லட்சம் ஓட்டு தனித்து வாங்கின கட்சி போராடும், கண்டிப்பாக போராடும். மும்மொழி கொள்கைக்கு எதிராக அவசியம் இல்லை. இந்த புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக அதை பற்றியெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம். யூஜிசியோட கொள்கைகளை பற்றி, யூஜிசியா அதில் சீமான் விஜயலட்சுமி பற்றி ஏதாவது வருதா? வந்தால் போராடுவோம். ஓகே, அப்போ அதுக்காகவும் போராட வேணாம். இந்த மாநில உரிமை, என்ன மாநில உரிமை? அந்த மாநிலத்தில் யாராவது சீமானும் விஜயலட்சுமியை பற்றி பேசினா அதுக்கு போராடுவோம். அனைத்து கட்சி கூட்டம் போட்டு என்ன பேச போறீங்க, என்ன பேச போறீங்க? ஏதோ படிக்கிற பசங்களுக்கு பணம் வரலையாம இதைத்தானே கேட்க போறீங்க? செட்டில்மெண்ட் பேச சொல்லி சொல்லியிருக்கு, நான் பணம் கொடுக்கணும் விஜயலட்சுமிக்கு. அங்கே உட்காந்து யாராவது இதை பற்றி பேசுவீங்களா? இல்லை அந்த பணத்தை நான் எப்படி கொடுப்பேன்னு யாராவது யோசிச்சிங்களா? ஒரு பெரிய வக்கீலை டெல்லியிலிருந்து அப்பாயின்ட் பண்ணியிருக்க, டெல்லியிலிருந்து. அவர் ஒரு தமிழர், அவருக்கு தமிழ் தான் தெரியும். தமிழ்நாட்டிலே இருக்கிற அறிஞரும் பேரறிஞரும் பெரிய வக்கீலும் அவர் தான். அவருக்கு தான் நான் வாய்ப்பு கொடுத்துருக்கேன். ஐயா அமாரா கேஸ்மே துமாரா வாதாடுமே, அமாரா இடைக்கால தடை ஆத்தா ஹே, ஆனா அமாரா வெளியே போய் பீத்தா ஹே. அந்த மான தமிழச்சி மார்பில் பால் குடிச்ச அந்த வீரத்தமிழன் தான் எனக்காக பேசிக்கிட்டு இருக்கிறான். அந்த தமிழ் பிள்ளைக்கு நான் பணம் கொடுக்கணும். அதை பற்றி பேசியிருக்கீங்களா? எதை பற்றி பேச போறீங்க? இந்த பசங்க படிச்சா என்ன, படிக்காட்டி என்ன? இந்த சீமானும் ஒட்டுக்கா பேசினா அது வந்துடும். இந்த சீமானும் அவங்களும் விஜயலட்சுமியும் இவரும் தனித்தனியாக தாங்க பேசியிருக்க, ஒட்டுக்கா பேசியிருக்கூட கேர்ஃபுல்லாக இருக்கணும். பசங்களுக்கு படிக்கிறதுக்கு காசு வரலையா, அது ஒன்றரை பிரச்சனை. மூன்றாவது மொழி அது என்னோட திட்டத்திலேயே இருக்கு. தேவைப்பட்ட இந்தியா இருந்தாலும் கற்றுக்கலாம், தேவைப்பட்டா இல்லை ஹிந்தி தான் கற்றுக்கணும்னு நானே ஒரு பாலிசி வச்சிருக்கிறேன். அப்போ மும்மொழி கொள்கைக்கு நான் முழுமையான ஆதரவாளன். அப்புறம் ஏதோ சொன்னீங்களே, புதிய கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை. அரும்பு மொட்டு மலர், நாங்கள் அரும்புலையே எல்லாத்தையும் பிரிச்சிருவோம். எந்த அளவுக்கு கிராஃப் வருது. புதிய கல்விக் கொள்கையாச்சும் 3வது வரைக்கும் படிக்கலான்னு சொல்லும். ஆனால் நாத்தாக்கா மாடு மேய்க்க போகிறவனுக்கு எதுக்குடா படிப்பு? சாணியை வேக்யூம் கிளீனர் வச்சு அப்படி சக் பண்ணி ட்ரக்கில் ஏற்றுறவனுக்கு எதுக்குடா எஜுகேஷன்? அவன் 3வது வரைக்கும் படித்து என்ன சாணி அள்ள போகிறான்னு சொல்லு. 8வது வரைக்கும் போய் இவன் என்னத்தை கிழிக்க போகிறான்? பால் பீச்சருக்கு எதுக்குடா படிப்பு? மாடு வந்து நிற்கும், மிஷின் எடுத்து மாட்டுற, சரக்கு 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 சரக்குன்னு அப்படியே பால் எடுத்து அங்கே போய் சேர்ந்துரும். இதுக்கு எதுக்குடா 8வது வரைக்கும் படிக்கிற? மென்ஸ் பியூட்டி ஸ்பா, ஒரு சீப்பு, ஒரு சீப்பு, ஒரு சிசரு, சரக்கு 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 சரக்கு. இதுக்கு எதுக்குடா எஜுகேஷனா? அவனுங்களாவது புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்லி 3வது வரைக்கும் படிக்க சொல்கிறாங்க. ஆனால் நாத்தாக்காக்கு அதில் துளி கூட விருப்பம் இல்லை. அதனால தான் நான் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் நான் கலந்துக்கல. வேற இல்லாமல் எனக்கு வேறு எந்த கெட்ட நோக்கம் கிடையாது. ஆனால் காவேரியில் தண்ணி விடலைன்னு சொன்னதும் அடிப்பண்டா, உதைப்பண்டா, கொல்லுவண்டா, எரிப்பண்டா அப்படின்னு இங்கே ஒருத்த கத்திக்கின்னு இருந்தான். ஏதோ தமிழ்நாடு வாட்டாள் நாகராஜன் கர்நாடகா சீமான் கிட்ட பேசிகிட்டு இருக்கான் போல அப்படின்னு நினச்சி விட்டோம். அடுத்த நிமிஷம் பொங்கனா பாருங்க ஒரு பொங்கு. திமுக காரியா இருக்கிற எனங்கெல்லாம் சேம் சேம் பப்பி சேமாக போச்சுங்க. கர்நாடகா சீமான் என்ன பண்ணியிருக்காரு, தமிழ்நாடு முதல்வரோட ஃபோட்டோவை பாடையில் ஏற்றிருக்காங்க. அதை பார்த்தா தமிழ்நாடு வாட்டாள் நாகராஜனுக்கு கோவம் வந்துருச்சுங்க. கோவம் எப்படிடா, ஏன் சிஎம் திமுக தான் இருந்துட்டு போட்டு, ஆனாலும் தமிழ்நாட்டோட முதல்வர்ல நீ அங்க சிஎம் ஏத்துனா நான் இங்க உங்க சிஎம் ஏத்துவேன்டா, என் சிஎம்மோட சுயமரியாதையை காப்பாத்துறதே நான் தான்டா. அவர் திமுக காரா இருந்தானே இல்லாட்டி என்ன, ஆனா எங்க தமிழ்நாட்டோட சிஎம்டா. ஏண்டா கர்நாடகா சீமானுக்கு தமிழ்நாட்டில் ஒரு கலவரம் நடக்கணும், அதுக்காக அந்த வேலைத்தனமெல்லாம் பார்த்துக்கிட்டு கிடக்குறான். சிஎம்ஏ சில்லற பையன் கர்நாடகா சீமான் அப்படின்னு வெட்டுட்டாரு. ஆனால் தமிழ்நாடு வாட்டாள் நாகராஜனுக்கு பொருட்களையே. ஆனால் இந்த ஆட்சிக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சியில் இந்த கர்நாடகா சீமானும் பேசலை, தமிழ்நாடு வாட்டாள் நாகராஜனும் பேசலை. அன்னைக்கு அங்கே பிஜேபி ஆட்சியில் இருந்தது, இங்கே அதிமுக ஆட்சியில் இருந்தது. ஆனால் காவிரி இஷ்யூ நடந்துக்கிட்டே தான் இருந்தது. அப்போ அந்த சீமானுக்கும் இந்த நாகராஜனுக்கும் சவுண்டே வரலையே. அப்போது அந்த கர்நாடகா சீமானுக்கும் மாநிலத்து மேலே அக்கறை இல்லை, இங்கே இருக்கிற தமிழ்நாடு வாட்டாள் நாகராஜனுக்கும் மாநிலத்து மேலே அக்கறை இல்லை. ஆனால் இப்போது இந்த தமிழ்நாட்டில் இருக்க சீமான் மேலே அந்த விஜய் தப்பு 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 அவங்க கேஸு கொடுத்தாங்கன்னா கூட, அவங்க அப்போ கொடுத்த பாலியல் வழக்குக்கு கோர்ட்டே இப்போ வழக்கு நடத்துங்க அப்படின்னு சொல்லுச்சுன்னா கூட இந்த ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சியும் வளசரவாக்கத்துக்கு வந்து ஸ்தம்பிக்க வச்சிருவாங்க, ஸ்தம்பிக்க வச்சிருவாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்லுங்க, என்ன காரணம்? எல்லாம் மக்கள் மேலே இருக்கிற அக்கறைங்க. புருஷன் மேலே பொண்டாட்டிக்கே அக்கறை இல்லை, அவங்க வெறும் பேட்டி தான் கொடுத்தாங்க. இல்லை இந்த சீமான் கயல்விழி அப்படிங்கிற வார்த்தையாவது சொல்லலாமா? இல்லை அதுக்கும் வழக்கு கிழக்கு போடுவீங்களா? தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்குறேன். அந்த கயல்விழியே பேட்டி தான் கொடுத்தாங்க, பேட்டி பேட்டி. நம்ம வித்யா வீரப்பனும் இன்னொரு மகளும் வச்ச ஒப்பாரி இருக்கே ஒப்பாரி. பெத்தப்பன் செத்தப்ப கூட இவ்வளவு வருத்தப்பட்டிருக்க மாட்டாங்கங்க. இந்த சித்தப்பனுக்கு சம்மனை தான் அனுப்பியிருக்காங்க. ஆனால் ஜெயிலுக்குள்ளே இருக்கிற அமல்ராஜை பற்றி ஒரு ஆளுக்கும் அக்கறை இல்லை. அட ஸ்டேஷனுக்கு என்கொயரிக்கு தான் கூப்பிட்டுருக்காங்க. அதுக்கே நாத்தாக்கா தமிழ்நாட்டையே ஸ்தம்பிக்க வைக்கும் வச்சுட்டு. கிருஷ்ணகிரியிலேருந்து வித்யா வீரப்பன் நேராக கிளம்பி சேலம் ஏர்போர்ட் வராங்க. அங்கே ப்ரெஸ் மீட்டு கேட்டால் ஒத்து அப்படின்னு நேராக கிளம்பி ஃப்ளைட்டை பிடிச்சி சென்னை வராங்க. அங்கேயும் ப்ரெஸ் மீட்டு கேட்டப்போ ஒத்து அப்படின்னு நேராக போலீஸ் ஸ்டேஷன் வராங்க. வந்து எல்லாரும் தன்னை சுற்றி நிற்க வச்சதுக்கப்புறம் அப்படியே ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் இங்கே சுற்றி இருக்காங்களா, கேமராலாம் ஆனில் இருக்கா அப்படின்னு சைடு கண்ணில் எல்லாம் பார்த்துட்டு, ஐயோ ஐயோ என் சித்தப்ப என்ன பண்ணா, தமிழ்நாட்டுக்காக தானே போராடினா, என் சித்தப்ப என்ன பண்ணா, மும்மொழி கொள்கையை எதிர்த்து போராடினா, அப்புறம் எங்க அவன் மேலே சாமனு, எங்க புதிய கல்விக் கொள்கைக்கு எதிர்த்தா போராடினா, அப்புறம் எங்க அவன் மேலே கேஸை போட்டீங்க, ஐயோ என் தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரே ஒரு நல்ல தலைவன் என் சித்தப்பன் தானே, சித்தப்பன் தானே. அப்படியே அந்த காளியம்மாள் போஸ்ட்டை எனக்கே கொடுக்க சொல்லுங்க, எனக்கே கொடுக்க சொல்லுங்க, அந்த திரள் நிதியை திருட்டலாங்கிற பொறுப்பை எனக்கே கொடுக்க சொல்லுங்க, எனக்கே கொடுக்க சொல்லுங்க. அந்த அளவுக்கு மும்மரமா போராட்டம் பண்ணாங்க, போராட்டம். இதெல்லாம் சூப்பராக பண்ண தெரிஞ்ச வித்யா வீரப்பங்கிட்ட நேற்று நடந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஏன்பா போலேன்னு கேட்டா, நாங்கள் தனியாக போராடிப்போம், தனியாக போராடிப்போம், நாங்கள் தனித்தனியாக போராடிப்போம். இப்போ அந்த கட்சிக்குள்ளேயே அடுத்த தலைவர் யாரு அப்படின்னு சாட்டையும் கயல்விழியும் போராடிக்கிட்டு இருக்காங்க. காளியம்மாளோட இடத்த யாரு பிடிக்கிறதுன்னு எனக்கும் கார்த்திகாக்கும் ஃபர்ஹானாக்கும் தான் போட்டி. நாங்களே பெரும் போராட்டத்தில் இருக்கிறோம். இப்போ எங்களையெல்லாம் எப்படி சமாளிக்கிறதுங்கிறது தான் சீமானுக்கு இருக்கிற பெரும் போராட்டமே. இது இல்லாமல் சீமான் செட்டில் பண்ணி சமரசம் பண்ணுமில்ல அந்த அவங்களுக்கு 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 இப்போ விஜயலட்சுமிக்கு எவ்வளவு செட்டில் பண்ணோம் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது இப்போ இவர் தான் முடிவு பண்ணும். அந்த அம்மா எவ்வளவு அமௌண்ட்டு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக கிளியராக சொல்லிருச்சு. நீ அந்த அமௌண்ட்டை எப்படி கலெக்ட் பண்ணலாங்கிற வழி வரைக்கும் அந்த அம்மா தெளிவாக சொல்லிருச்சு. அதுதாங்க அந்த 10 கோடி இலங்கை மக்கள் கிட்ட இருந்து திரள்நிதி அமௌண்ட்டையும் அது கிடைக்கிற வழியையும் அந்த அம்மா கிளியராக சொல்லிருச்சு. இதை சீமான் எப்படி ப்ரொசீட் பண்ண போறாருங்கிறது தான் இங்கே பிரச்சனை. இவ்வளவு போராட்டங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிற எங்க தமிழின தலைவனை, தங்க தலைவனை அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வந்து என்ன பேச சொல்றீங்க? தமிழ்நாட்டு நலனா? இந்த தமிழ்நாட்டு நலனா?
நாசமாக போனாலும் கவலை இல்லை. தற்குறி தம்பிங்களோட பசங்க படித்தா என்ன, படிக்காட்டி என்ன? வித்யா வீரப்பனோட ஸ்கூலு நடந்தா என்ன, நடக்காட்டி என்ன? சீமானுக்கு இப்போ இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையை இந்த பாலியல் குற்றச்சாட்டு சொல்லலாம். அந்த ரெண்டு பேர் ஒன்றா சொன்னாதான் தப்பு சொல்லலாம். பாலியல் குற்றச்சாட்டு இந்த பிரச்சனைக்கான செட்டில்மெண்ட்டுக்காக தான் அவர் போராடிக்கிட்டு இருக்காரு. இதை சால்வ் பண்ணுறதுக்கு என்னென்ன வழிங்கிறத தான் பார்த்துட்டு இருக்காரு. ஒருவேளை இந்த பிரச்சனை சால்வ் ஆகாமல் போனால் 2026 நாத்தாக்கா எலெக்ஷனில் நிற்காமலும் இருக்கலாம், நின்றுட்டும் இல்லாமல் இருக்கலாம். இப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சிகளும் ஒன்றா சேர்ந்து தமிழ்நாட்டு நலனுக்கான விஷயங்களை முன்னெடுத்து வச்சுட்டு இருக்கும்போது இந்த மூன்றாவது தனிப்பெருங்கட்சி, அந்த 36 லட்சம் வாக்கு வாங்கின அந்த கட்சி மட்டும் சீமானுக்கும் இவங்களுக்கும் விஜயலட்சுமிக்கும் இவருக்கும் இருக்கிற பிரச்சனைகளை பற்றி போராட்டம் பண்ணி சர்ச்சை நடத்திக்கிட்டு இருக்குது. அவங்க அதெல்லாம் முடிச்சுட்டு மெதுவாக வரட்டும். நம்ம அதை பற்றி புன்னகையோடு பேச வேண்டியது இருக்குது. நீங்களும் புன்னகையோடையே இருங்க. நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.